ஒரு நாய் ஒன்று வாசலில் க நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு திருட போன திருடன் உள்ளே போயில குலைக்கலையாம். காம்பவுண்டு சுவர் ஏறி குதிக்கையிலேயும் இந்த க குலைக்கலையாம். கதவுக்கிட்ட போயிலையும் குலைக்காமல் இருந்திருக்கு. கையில் பிஸ்கட் வாங்கிட்டு போயிருக்கான் போயில. அவன் என்ன பண்ணியிருக்கான், சரி வாங்கினா வாங்கினா அதான் குலைக்கலை அப்படின்னு பிஸ்கட்டை போட்டோன்னு குலைச்சிருக்கான். அப்போ அவன் கேட்டான், நான் ஏன்டா நான் உனக்கு பிஸ்கட் போடாமல் இவ்வளோ தூரம் வந்தேன் குலைக்காமல் இருந்தால் இப்போ குலைக்கிறேன்னு. இல்லை, நீ இவ்வளோ நேரம் வரையில் வீட்டுக்கு சொந்தக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஏதோ எங்கள் ஓனருக்கு சொந்தக்காரன்னு. ஆனால் நீ எனக்கு ஒன்று கொடுக்கையில் உனக்கு ஒன்று எடுக்க போகிறேங்கிறத என்னால் புரிஞ்சுக்கிற முடிஞ்சு அப்படின்னுச்சான். அந்த மாதிரி மக்கள் சிந்திச்சு இலவசங்கள் தேவைதான், தேவையானவர்களுக்கு தேவை, அது அவர்களுடைய முன்னேற்றத்துக்கான தேவையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம எதிர்க்க போகிற எதிரி யார் அப்படிங்கிறத நம்மளுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி எதிரியை உருவாக்கணும் அல்லது முடிவு செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதான். ஏன்னா இத்தனை அரசியல் எதிரிகள் இருந்தாலும் விஜயண்ணன் பார்த்தோம்னா திமுக தான் இப்பொழுது நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதிரியாக மக்களுக்கு விரோதியாக இருக்கிறது அப்படின்னு எல்லா பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, எந்த இடத்துல விஜயண்ணனை கண்டு இவர்கள் பயப்படுகிறார்களா அல்லது சும்மா விஜயண்ணனை உருட்டிட்டு போகிறாரா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கேள்விகள் இருக்குல்ல, அந்த கேள்விக்கான ஒரு விடயம்தான் இந்த ஒரு வாரங்களில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இத்தனை நாளும் தேர்தல் வரும் பொழுது அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வாக்களித்து நாங்கள் வெற்றி பெற்றால் நாங்கள் இதை செய்வோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லாட்டினாலும் இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வருடங்களை சொல்லி மக்கள்கிட்ட வாக்குகள் சேகரிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த தேர்தலில் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வாக்களித்து நான் வெற்றி பெற்று வந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்க முடியாமல் நிறுத்தி விடுவார்கள் என்று அச்சத்தில் உங்களுக்கு போடுகிறோம், உங்கள் கணக்கில் போடுகிறோம். தப்பா எடுத்துக்கிறாதீங்க, வாய்ஸ் கிளிப் ஆக்கிச்சு. அதுவும் ஒரே இரவு நைட்டு பன்னெண்டு மணிக்கு முடிவு பண்ணி விடிய காலையில் ஆறரை மணிக்குள்ளே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கணக்குகளில் ஐயாயிரம் ரூபாய் வர வைக்க முடியுது. அதில் மூவாயிரம் ரூபாய் வரக்கூடிய மூன்று மாதங்களில் தொடர்ந்து தேர்தல் பணி காலமாகவும், ஒருவேளை ஒவ்வொரு ஏடிஎம்லையும் நின்று கட்டுறதுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறவனாலையா என்னன்னு தெரில. கேட்டால் இவங்க சொல்கிறது மத்திய அரசு இதை காரணம் காட்டி நிறுத்திவிடும், இத்தனை ஆண்டுகளாக நிறுத்த முடியாததை இந்த தேர்தலுக்கு நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு கதையை சொல்கிறாங்க. வழக்கு போட போகிறாங்க, எங்களுக்கு நீசு உளவுத்துறைக்கு வந்துச்சு, நாங்கள் அதிரடியாக திரை தெரிந்த உடனே அவங்க சனிக்கிழமை பதிவு பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே நாங்கள் நைட்டோ நைட்டாக அவர்கள் திட்டத்தை முறியெடுத்தோம் அப்படின்னா முறியடிச்சிட்டோம் அப்படின்ட்டாங்க. பரவாயில்ல, மக்கள் மேல் இவ்வளோ அக்கறையாகணும். அடுத்த கட்டமாக கோடை கால சிறப்பு தொகை. இத்தனை காலமும் கோடை காலம் வந்திருக்கு, ரைட்டு, எல்லோரும் பேசிட்டாங்க. அந்த கோடை கால சிறப்பு தொகையாக ஒரு ரெண்டாயிரம் ரூபா, மொத்தம் ஐந்தாயிரம் ஒவ்வொரு நபர்களுக்கும் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இல்லாதவர்களுக்கு தானப்பா கொடுத்துருக்கோம், நீ இதெல்லாம் குறைய சொல்லலாமா அப்படின்னா நான் குறையெல்லாம் சொல்ல, இது நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் அவங்க வாழ்வாதாரத்தில் முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலைமையில் கொண்டாந்து வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. நீங்கள் ஓ கிட்டத்தட்ட நாலரை ஆண்டில் ஒரு ரெண்டு வருஷத்தை விட்டுருங்க, மிச்சம் ஒரு ரெண்டரை வருஷமாக கொடுத்துருக்கீங்கல்ல. இப்போ ஐயாயிரரூவா கொடுத்துருக்கீங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லாம் சேர்த்து ஒரு மாடு வாங்கி கொடுத்துருந்தா பால் கறந்தாவது பொழைச்சிருப்பாங்கல்ல. அதற்கான வழி செய்யலை. சரி, இது மட்டும்தானா அப்படின்னா அடுத்தடுத்து நகர்வுகள் பயங்கரமாக போகுது. விஜய் என்ன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி சிதம்பரத்தில் நினைக்கிறேன் பேசையில் சொன்னார், வீடு இல்லாதவங்களுக்கு சாரி நிரந்தரமான வீடு, வேலைக்கு போக ஒரு பைக்கு, ஆனால் காரும் லட்சியம்தான் அப்படின்னு சொன்னார். இவங்க எல்லாருமே கிண்டல் செய்து பேசினார்கள், அது எப்படி வீடு எல்லாருக்கும் கொடுக்க முடியுமான்னு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இத்தனை கடன்லையும் அவர் சொன்னது வந்து எல்லாருக்கும் வீடு அப்படிங்கிறது வந்து அவர்கள் உழைப்பால் அவங்கள வாச வாங்க வைப்போம், எந்த நாய்களும் இலவசம் ஓசி அப்படின்னு நம்மளை பேசாத அளவுக்கு நான் செய்வேன். மக்கள் அவர்களுடைய சுய வருமானத்தில் சுயமாக இது என்னுடைய வீடு அப்படின்னு துணிச்சலாகவும் நம்பிக்கையாகவும் அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாத அளவுக்கு கொண்டாடுவேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், அந்த ஒரு வார்த்தையில் பல வார்த்தை எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கி அரசு என்ன பண்ணுதுன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒரு வாரம் ரெண்டு வார காலமாக கலைஞர் இல்லம் அப்படிங்கிற அந்த திட்டம் ஏற்கனவே முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும்னாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கட்சிக்காரர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று அவங்க ஆதார் கார்டு வாங்கி உங்களுக்காக அந்த தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பணியை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன். நல்லதானப்பா, மக்களுக்கு தேவையானதை செய்கிறாங்க, இதில் என்ன உனக்கு வருத்தம், உனக்கு ஏன் எரியுது அப்படின்னு கேட்கலாம். எனக்கு எரியலை, எனக்கு சந்தோஷந்தான். ஏன்னா டப்புன்னு மக்களுடைய சிந்தனை கூட பரவாயில்லப்பா, வீடு அவர் தர்றம் வாங்க வைக்கிறோம்னு சொன்னால் நம்மளுக்கு ஓசியிலே கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருவாங்களோ, அல்லது கொடுத்துட்டு நாளைக்கு ஓட்டு கேட்டு வரும் பொழுது நாங்கள் போட்ட ஓசியில் பிச்சை வீட்டில் தானே இருக்கோம்னு சொல்லிடுவோம் இருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. மக்கள் சிந்தித்து செயல்படுவாங்க. இத்தனை நாள் இல்லாத ஒரு புது அக்கறை. ஆனால் இதில் நம்ம உன்னிச்சு கவனிக்க வேண்டியது என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீ ஓட்டு போட்டால்தான் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன அரசியல்வாதிகள் இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நிற்கையில் என்னைய ஜெயிக்க வச்சாதான் நான் பண்ண முடியும்னு சொல்லி பண்ணுறாங்க, பண்ணல. ஆனால் பண்ண முடியும்னு சொன்னவங்க இன்றைக்கி முன்கூட்டியே செய்ய காரணம் என்ன? சொன்னதையும் செல் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு இவங்க சொன்னாலும் சொன்னதை மட்டும்தான் செய்வோம், அதுவும் செய்கிற மாதிரி விஷயத்தை மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம்னு விஜயண்ணன் சொன்னார்ல. இந்த ரெண்டுக்கும் மாற்றம் என்னென்னா, அவர் வரப்போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வின் பண்ணிட்டால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு கையை அடக்கி கொண்டு வாயை மூடிக்கொண்டு மக்களுக்கான வேலையில் களத்தில் இறங்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. எது எப்படியோ நல்லது நடந்தால் போதும், நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தேர்தல் கூத்துகள் இந்த இரண்டு மாதங்களில் பயங்கரமாக நடைபெறும். எல்லாரும் பாருங்கள், கொடுப்பாங்க, நல்லது தான். ஆனால் நாம் குத்துவது யாருக்கு என்று முடிவு செய்து விடுவோம். இங்கு இலவசம்னு ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் எதையோ எடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அதாவது ஒரு பட்டிமன்றம் பார்த்தேன். அந்த பட்டிமன்றத்தில் சொல்லுவார், ஒரு நாய் ஒன்று வாசலில் க நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு திருட போன திருடன் உள்ளே போயில குலைக்கலையாம், காம்பவுண்டு சுவர் ஏறி குதிக்கையிலேருந்து க குலைக்கலையாம், கதவுக்கிட்ட போயிலையும் குலைக்காமல் இருந்திருக்கு. கையில் பிஸ்கட் வாங்கிட்டு போயிருக்கான் போகல. அவன் என்ன பண்ணியிருக்கான், சரி வாங்கினா வாங்கினா அதான் குலைக்கலை அப்படின்னு பிஸ்கட்டை போட்டோன்னு குலைச்சிருச்சான். அப்போ அவன் கேட்டான், நான் ஏன்டா நான் உனக்கு பிஸ்கட் போடாமல் இவ்வளோ தூரம் வந்தேன் குலைக்காமல் இருந்தேன் இப்போ குலைக்கிறேன்னு. இல்லை, நீ இவ்வளோ நேரம் வரையில் வீட்டுக்கு சொந்தக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஏதோ எங்கள் ஓனருக்கு சொந்தக்காரன்னு. ஆனால் நீ எனக்கு ஒன்று கொடுக்கையில் உனக்கு ஒன்று எடுக்க போகிறேங்கிறத என்னால் புரிஞ்சுக்கிற முடிஞ்சு அப்படின்னுச்சான். அந்த மாதிரி மக்கள் சிந்திச்சு இலவசங்கள் தேவைதான், தேவையானவர்களுக்கு தேவை, அது அவர்களுடைய முன்னேற்றத்துக்கான தேவையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நன்றி. நான் உங்கள் ஏஎம்ஆர். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பார்த்து மேன்மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா முன்னாடி மாதிரி வீடியோ போட முடியல, வேலைகள் அதிகமாகிருச்சு. உழைத்தால் தானே சோறு. உழைக்கும் பொழுதும் இந்த உலகிற்கு உண்மையை செய்ய சொல்கிறதுக்கும் உண்மையாக உழைக்கவும் ஒருத்தர் அரசியலுக்கு வந்திருக்காருன்னா அதை பேசாமல் விட்டுறக்கூடாதுன்னு தான் கிடைக்கும் நேரங்களில் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏஎம்ஆர்.